அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். ஊடகத்துறையில் பணியாற்றும் அனைத்து செய்தியாளர்கள், புகைப்பட கலைஞர்கள், கேமராமேன் மற்றும் அலுவலகத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் அனைவருக்கும் நல வாரியத்தில் சேர்த்து பயன்பெறுவதற்கு அரசு தற்பொழுது நல வாரியத்தில் இணைத்து கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். பத்திரிகையாளர்களும் நல வாரியத்தில் இணைப்பதற்கு மனுக்களை கொடுத்து வருகின்றனர். ஆனால் மாவட்டத்தில் உள்ள செய்தி மக்கள் தொடர்புத்துறை அதிகாரி இதை பணம் பார்ப்பதற்கு இது நீங்கள் வேலை செய்யவில்லை, உங்களை நான் பார்க்கவில்லை, இப்படி தட்டி கழிக்கிறார்கள். எதையாவது கூறி தட்டி கழிக்கிறார்கள். காரணம், இவர்கள் ஒழுங்காக வேலை செய்வதில்லை அந்த அலுவலகத்தில். இதுதான் காரணம். எந்த நிறுவனம் கடிதம் கொடுத்திருக்கிறது என்று லிஸ்ட் செய்ய வேண்டும். ஆனால் இதையெல்லாம் அவர்கள் பார்ப்பது கிடையாது. இவர்களுக்கு வேறு ஏதோ வேலை இருக்கிறது போல இருக்கிறது. தற்பொழுது ஒரு நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியில் வருகிறார்கள். அந்த நேரத்தில் வருவரை மட்டும் பார்த்துவிட்டு செல்வதுண்டு. ஆனால் எத்தனை செய்தியாளர்கள் கடிதம் கொடுத்திருக்கிறார்கள் என்பது அவர்களிடத்தில் கணக்கு இருப்பதில்லை. அப்படி இருந்தாலும் தெனாவட்டாக வேணுமென்றே உங்களை நான் பார்த்ததில்லை, இவர் வீட்டுக்கு வைத்த வேலைக்காரர்களா இவர்கள்? ஒரு செய்தியாளரை பார்த்து இப்படி கேட்பதற்கு என்ன தைரியம் இருக்கிறது? இவர்கள் அந்த இடத்தில் உட்கார்ந்து கொண்டு அதிகாரம் செய்கிறார்கள். மாவட்ட ஆட்சியரையே மதிப்பதில்லை. இவர்கள் எழுதி கொடுப்பதில் மாவட்ட ஆட்சியர் கையெழுத்து இடுவதுதான் இந்த இதற்கெல்லாம் காரணம். மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் கேள்வி கேட்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நிலைமை மாறும். தற்பொழுது உள்ள பிஆர்ஓ அனைவரையும் மாற்றிவிட்டு டிஎன்பிஎஸ்சி மூலம் தேர்வு எடு தேர்வு எழுதி வந்தார்களே ஆனால் அவர்களுக்கு அந்த கஷ்டங்கள் தெரியும். இவர்கள் அரசியல் பின்புலத்தில் வந்து உட்கார்ந்து கொண்டு யாரையும் மதிப்பதில்லை, மாவட்ட ஆட்சியரையும் மதிப்பதில்லை, அரசையும் மதிப்பதில்லை. இந்த நிலைமை இப்படியே போனால் அரசுக்கு ஆபத்தை விளைவிக்கும் என்பதை இந்த நேரத்திலே கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பிஆர்ஓக்கள் பத்திரிகையாளரிடத்தில் எப்படி இருக்க வேண்டும் என்று அவர்களுக்கெல்லாம் பாடம் கற்றுக் கொடுக்க வேண்டும். இதை விட்டுவிட்டு அரசு அவர்கள் வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள், இவர்கள் இவர்களது வேலையை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த வீடியோவை பார்க்கும் நண்பர்கள் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.